அனைவருக்கும் உங்கள் கவிதா டீச்சரின் மகிழ்வான வணக்கங்கள். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வைரப்பெருமாள்பட்டி, தஞ்சாவூர் ஊரகம், தஞ்சாவூர் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி, online Kalvi radio, W W dot kalviradio dot com. புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று எங்கள் பள்ளி மாணவி பி பிரின்சியா ஷீல்டு வாங்கும்போது மிகவும் மனநிறைவாக இருந்தது. அந்த ஷீல்டு கவரை வகுப்பறையில் வச்சு அவளை என்னுடைய அருகில் நிப்பாட்டிட்டு நான் பிரிக்கும்போது எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப ஆர்வத்தோடு அதை உற்று நோக்கிட்டு இருந்தாங்க. அதை ஒன்று ஒன்றா கட் பண்ணி பிரித்து எடுக்கும்போது பயங்கர மகிழ்ச்சி. அவ அவளுடைய முகத்தில் தெரிந்த அந்த ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு, அதற்கு வார்த்தைகளே இல்லை. இதற்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா இணையவழி கல்வி வானொலி, online Kalvi radio, W W dot kalviradio dot com இவர்களுக்கும் தற்போது இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை அவர்களுக்கும் எங்கள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர், குழந்தைகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் படிப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளனர். தன்னார்வத்துடன் செயல்படும்போது அவர்களுக்கு உண்டான மனநிறைவு அலாதியாக இருக்கின்றது. இதற்கு இணையவழி கல்வி வானொலி அவர்களுக்கு நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் மாணவர்கள் இவ்வாறாக படிக்கும்போது நூலக புத்தகம் வாசிப்பது வாசிக்கும் திறனை மேம்படுத்தி ஊக்கப்படுத்துகிறது. எம் பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் பங்கேற்கின்றனர். இணையவழி கல்வி வானொலி மற்றும் கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கவிதா டீச்சர், தஞ்சை மாவட்டத்தில் இருந்து.